ஆனா இந்த இடத்துல நான் அவரை வாழ்த்தியே ஆகணும். ஏன்னா இந்த வருஷம் முழுவதும் நாங்க என்னோட சொந்த கச்சேரி தான் பண்ணியிருக்கோம். ஒரு கச்சேரி கூட சிறப்பு அழைப்பாளர்களா போகல. ஏன்னா என்னை வந்து நல்ல கலைஞர்களோடு சேர்த்து விட்டாங்க, கெட்ட கலைஞர்கள் யாரும் இல்லை. அதனால எந்த கச்சேரி போல. இதான் ஃபர்ஸ்ட் கச்சேரி. சதீஷ் அவர்கள் என்னை அழைத்திருக்கிறார். அவருக்கு முதற் மேடையில் தான் எனக்கு புகழும் பேரும் கிடைத்தது என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களை வயிறு முழுங்க சிரிக்க வைக்க தான் வந்திருக்கேன். நீங்க கைத்தட்ட ரெடியா இருங்க, சிரிக்கிறதுக்கு ரெடியா இருங்க. போலாமா? பண்ணி சொல்லி ஆகணுங்க. இது என் பொஞ்சாதி. நாங்க ரெண்டு பேரும் பாட்டு பாடி சம்பாதிக்கிற காசை தினந்தோறும் திருவாரூர் அரசு மருத்துவமனையில் இருக்கிற நோயாளிகளுக்கு 500 நபர்களுக்கு உணவாக கொடுத்து வருகிறோம். இதெல்லாம் சதீஷ் சொல்ல வந்தாரு. திருவாரூர் மாவட்ட மருத்துவக் கல்லூரி நிர்வாகத்திற்கும் மாவட்ட காவல்துறை நிர்வாகத்திற்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இங்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய காவல்துறை அன்பர்கள் அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு,
அண்ணன் சொல்லக்கூடாது, நம்ம கண்டிப்பா சதீஷ் சொல்லி நான் சொல்றேன். இன்றுள்ள ஒவ்வொரு நாளும் ஏதோ அண்ணனுக்கு அன்னதானம் பண்றதெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு நாளும் 200 பேத்துக்கு மேல தொடர்ந்து வள்ளலார் அறக்கட்டளைங்கிற பேர்ல தொடர்ந்து இசை நிகழ்ச்சி நடத்தி நடத்தி இன்னைக்கு வாங்குற சம்பளத்தை நாளை காலையில அரிசி பருப்பு வாங்கி ஒவ்வொரு நாளும் 250 பேத்துக்கு மேல அன்னதானம் பண்ணிட்டு இருக்காங்க அண்ணன் அண்ணியும் அப்படிங்கறது தான் இந்த இடத்துல சிறப்பா சொல்லிக்கிறேன்.
செக் பண்ணிட்டியா? செக் பண்ணிட்டியா?
காக்கா தான் ஏன் டெஸ்ட் பண்ணோம், நான் ஏன் டெஸ்ட் பண்ணோம்? அங்கிட்டு பார்த்தாலே போதும், அங்க அவங்க கரெக்டா வச்சிருவாங்க.
அங்க சுத்தியே சொல்லிடு, நம்ம ஒண்ணு சொல்லுவோம், அது ஒண்ணு, நம்ம ஒண்ணு, அவங்க மாத்தி தான் பாடுவோம்.
அது அப்படிதான் இருக்கும். நீங்க பார்த்து வாசிச்சு
இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. ரெடி.
லைட்டா சவுண்ட் மட்டும் வச்சீங்கன்னா கொஞ்சம்
அதுக்கு பேர் தான் அதுக்கு சவுண்ட் சர்வீஸ். சவுண்ட் வைக்கிறதுக்கு பேர் தான் சவுண்ட் சர்வீஸ்.
இல்ல பரவாயில்ல, பேசுங்க. கொஞ்சம் லேட்டா பேசலாம்னு பாக்குறேன்.
இல்ல ரெடி, டயம் இல்லை.
ஓப்பனிங்லேயே திறந்தா நல்லா இருக்காது.
ஏன்னா காவல்துறை கொடுக்குற டைம் ரொம்ப கம்மியா இருக்கு.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
எத்தனை பேர் ஏப்பா ஊர்காரங்களை தாண்டி காவல்துறை அன்பர்கள் எங்களுக்கு பாதுகாப்பு வழங்க வருகை புரிந்திருக்கிறார்கள். அத்தனை பேருக்கும் ஊர் கிராமவாசிகள் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் மகளிர் உங்கள் சார்பாகவும் எங்கள் இசை கலைஞர்கள் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொண்டு ரெடி.
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி கொட்டாங்கூச்சிடி எங்க பிள்ளைங்க கொட்டாங்கூச்சிடி பல பலன்னு ஜொலிக்கிற பவள கண்ணாடி பக்குவமா வந்து நில்லு ஏ முன்னாடி. அழகே அழகே உன்னை நண்பனாக்கவ கணவன கையா பிடிக்கணும், கன்னத்தில உம்மா கொடுக்கணும். கணவன கையா பிடிக்கணும், கன்னத்தில உம்மா கொடுக்கணும். பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி, கொட்டாங்கூச்செடி நீ கொட்டாங்கூச்செடி, நண்பா ஜெயிலுக்கு போறதெல்லாம் பெரிய மேட்டரா?
ஆமாங்க.
எனக்கு வேலை வெட்டி இல்லை, இனிமே கச்சேரி அதனால அங்க போலான்னு இருக்கு. எனக்கு வேலை வெட்டி இல்ல, நான் போக போறேன் உள்ள. எனக்கு வேலை வெட்டி இல்ல, நான் போக போறேன் உள்ள. டோலாக்கு டாக்கு பக்கத்து டோலு மையா டோலு, டோலு மையா டோலு, டோலாக்கு துமிக்கு தாரண்டி, நீ முத்தம்மா இடுப்பு சுத்தி பைய பாரண்டி. டோலாக்கு துமிக்கு தாரண்டி, அடி முத்தம்மா இடுப்பு சுத்தி பைய பாரண்டி. டோலாக்கு துமிக்கு தாரண்டி, அடி முத்தம்மா இடுப்பு சுத்தி பைய பாரண்டி.
நன்றி நன்றி நன்றி. Thank you.
இந்த அரங்கத்துல கைதட்டு பத்தாத.
Super super.